Hi friends, welcome to Sandhya Kutty Channel. Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான பந்தியில வைக்கக்கூடிய chicken sixty five எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. என்னென்ன பொருட்களை வந்து ஆட் பண்ணா மசாலா உதிராம இது போல சாஃப்டா மேல கிறிஸ்பியாவும் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க. இப்போ இந்த சாஃப்டான rottu kadai chicken sixty five எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கொஞ்சம் கூட மசாலா பிரிஞ்சு வராத அளவுக்கு சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா பந்திகளில் வந்து கல்யாண பந்திகளெல்லாம் கூட இப்போ ஃபேவரட்டான ஒரு chicken sixty five ஆயிடுச்சு. இப்போ என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு நான் சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் மீடியமான சைஸுக்கு தான் நான் வந்து பீஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம ஆட் பண்றோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்கிற பொருள் பொருள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து நீங்க ஃப்ரெஷ்ஷா அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. கரெக்டா வந்து நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கரெக்டா இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது மினிமமான டீஸ்பூன்றதுனால ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்க பெரிய டீஸ்பூன் எடுத்துக்கினீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ இது கூடவே மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதுங்க. மல்லித்தூள் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம ஒரு லெமன் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நான் சின்ன லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜ்ல தேவைப்பட்டதுன்னா நீங்க ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கணுன்றதுக்காக ரெட் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது நல்ல ஒரு சாஃப்டா இருக்குங்க. நம்மளுடைய chicken sixty five வந்து ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு முட்டையை வந்து நான் உடைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அதிகமான வந்து முட்டையை வந்து எடுத்துக்காதீங்க, இல்லைன்னா வந்து பஜ்ஜி மாதிரி ஆயிடும்.
ஒரு முட்டையை சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு நம்ம கார்ன்ஃபிளவர் மாவு வந்து எடுத்துக்கலாங்க. மொத்தமா வந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க கிடையாதுங்க. தண்ணி சேர்க்காமையே இந்த தயிர்ல வரக்கூடிய அந்த ஈரப்பதமும் சிக்கன்ல இருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதமும் கரெக்டா இருக்கும். நம்ம சேர்த்திருக்க அந்த மிளகாய் தூளும் உப்பு தூள் இதெல்லாம் வந்து ஒன்னா கலந்து வர்ற அளவுக்கு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்க, நம்ம தண்ணி சேர்க்காமயே நல்லா வந்து நமக்கு கரெக்டா கோட்டிங் ஆயிட்டு வந்துடுச்சு. நம்ம சேர்த்திருக்க கார்ன்ஃபிளவர் மாவும் வந்து கரெக்டா இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்ட பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து பந்திகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப எள்ளு சேர்த்து தான் வந்து நிறைய வந்து chicken sixty five வந்து செய்யறாங்க. அதே மெத்தட்ல எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். இப்ப இது எல்லாம் சேர்த்து ஒன்னா மிக்ஸ் பண்ணி விட்டு கிட்டத்தட்ட நீங்க ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ல இருந்து ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நல்லா வந்து ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்ப அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒன் ஹவர் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க chicken sixty five மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. சிக்கன் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. திரும்பவும் வந்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து ஒரு சில டைம்ல கீழே அடியில தங்கிடும். நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்ப பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் அதிகமான அளவுக்கு நான் சேர்க்கல, ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன். இது போல நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்ப நம்ம ஆயிலோட ஹீட் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் வந்து அந்த ஹீட்ல தான் இருக்கணுங்க. ரொம்ப ஹை ஃபிளேம்ல நம்ம வச்சு நம்ம சூடு பண்ணோம்னா டக்குன்னு அந்த மாவு மேல் மாவு வந்து கருகி போன மாதிரி ஆயிடும். கலரும் வந்து நமக்கு நல்லா கிடைக்காது. சாஃப்டா இல்லாம ரொம்ப வந்து ஹார்டா இருக்குங்க. அதனால மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்குங்க. மீடியமான ஃபிளேம்ல வச்சு இப்ப நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க chicken sixty five வந்து இதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது போல எடுத்து தனித்தனி பீஸுகளா போட்டு விட்டுக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு நீங்க எண்ணெயை சேர்த்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். போட்டு உடனே கலரி விடாம ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாங்க.
பாருங்க, நம்ம திருப்பி விட்டுக்கிட்டோம். திரும்பவும் வந்து இன்னொரு சைடு வந்து இடையிடையே ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அப்பதான் எல்லா சைடும் நல்லா வெந்து வருங்க. எந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா நம்ம chicken sixty five வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எள்ளு சேர்த்து நம்ம வறுத்து எடுக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கிறிஸ்பியா நம்ம சாப்பிடும் போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவும் மேல லேயர் வந்து கிறிஸ்பியாகவும் ரொம்பவே அருமையா இருக்குங்க. இது போல மெத்தட்ல தான் வந்து இப்போ ஃபங்க்ஷன்லாம் வந்து நிறைய செய்யறாங்க. பாருங்க, நம்ம சிக்கன் சிக்ஸ்டி வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பிறகு பார்க்கலாங்க.
பாருங்க, மசாலா உதிராம ஒரு சூப்பரான chicken sixty five வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். எள்ளோட சேர்த்து நீங்க சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த chicken sixty five recipe கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.